உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரை பொக்கிஷம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சில சுவையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
அமைதிப்படை இந்த படம் 1994ஆம் ஆண்டு பொங்கல் அன்று வெளியானது. 30 வருடங்கள் நிறைவு செய்திருக்கும் இந்த படத்தை பற்றி சில தகவல்கள். இந்த படம் வெளியான இதே பொங்கல் அன்று இளையதளம் பிரபுவின் ராஜகுமாரன், புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் சேதுபதி ஐபிஎஸ், மன்சூர் அலிகானின் ராவணன், கேடி குஞ்சுமோனின் சிந்துநதி பூ, சிவகுமார் முக்கிய கதாபாத்திரம் நடித்த சிறகடிக்க ஆசை, பாக்யராஜின் வீட்டில் விசேஷங்க, ராமநாராயணனின் வாங்க பார்ட்னர் வாங்க, உலகநாயகன் கமல்ஹாசனின் ஃபேமஸ் படமான மகாநதி ஆகிய படங்களோடு வெளியானது இந்த படம். இதில் தான் முன்னேறணும் அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாம், யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அமாவாசை அப்படிங்கிற கேரக்டரில் sathyaraj நடிச்சிருந்தார். அவர் எம்எல்ஏ manivannan வேலைக்கு சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஒரு கட்டத்தில் அவரே எம்எல்ஏ ஆகிடுவார். அவர் காதலிச்ச kasthuriயை கைவிட்டுட்டு எம்எல்ஏ ஆன பிறகு sujathaவை கல்யாணம் பண்ணிக்குவார். kasthuriக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அவர் மகன் sathyaraj. அவர் போலீஸ் ஸ்டேஷன் சேர்ந்துருவார். அப்பா sathyaraj தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக அவர் ஊரில் ஜாதி கலவரத்தை உண்டாக்குவார். அந்த கலவரத்தை அடக்கிறதுக்காக அங்கே ரிசர்வ் போலீஸ் படை, அமைதிப்படை அந்த ஊருக்கு வந்துடும். அந்த அமைதிப்படையில் மகன் sathyaraj இருப்பார். வந்த இடத்துல நாகராஜ் சோழன் அப்படிங்கிற அந்த எம்எல்ஏ தான் நம்ம அம்மா ஏமாத்துறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் மோதுவார். ஒரு கட்டத்தில் அந்த அப்பா sathyaraj அட்டகாசம் ரொம்ப அதிகமானோன்னு மகனே கடைசி காட்சியில் அவரை கொன்றுவார். இப்படியாக இந்த படம் இருக்கும். இந்த படத்தில் sathyaraj, Kasthuri, Ranjitha, Sujatha, Manivannan, Malaysia Vasudevan, SS Chandran, Alva Vasu, R Sundararajan போன்றோர் நடித்திருந்தாங்க. இசை இளையராஜா. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்ச படம். அந்த வெற்றிக்கு காரணம் இயக்குனர் manivannan உக்கு இயல்பாக இருக்கக்கூடிய அரசியல் நையாண்டி. அவர் எப்போ அரசியல் நையாண்டி கையில் எடுத்தால் அதை சிறப்பாக கையாளுவார். ஏற்கனவே பாலைவன ரோஜாக்கள் அப்படின்னு படத்தையும் அப்படி தான் பண்ணியிருந்தார். இந்த படத்துலையும் அதே மாதிரி பண்ணியிருந்தார். அதை விட sathyaraj ஹீரோவான பிறகு வில்லனா நடிக்க பல வாய்ப்புகள் வந்தாலும் நடிக்காமே இருந்தார். நீங்கள் வில்லனா நடிங்க அப்படின்னு manivannan சொன்னபோது, ஹீரோ ஒழுங்காக நடிச்சிட்டு இருக்கேன், இப்போ நான் வில்லனா நடித்து அது பிடிச்சி போய் திரும்ப வில்லனா நடிக்க சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, ஹீரோ வில்லன் ரெண்டுமே நீங்களே இருங்க அப்படின்னு சொல்லி அப்பா மகன் கேரக்டர் நடிக்க வச்சார். அது sathyaraj பிடிச்சி போய் ஒத்துக்கிட்டார்.
87ஆம் ஆண்டு manivannan இயக்கத்தில் வந்த படம் இனி ஒரு சுதந்திரம். அதில் கடலோர கவிதை ராஜா இப்படி தான் கலெக்டர் வந்து பியூனாக இருப்பார், அப்புறம் கிளார்க் ஆவார், அடுத்து கலெக்டர் ஆகிடுவார். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வில்லன் முன்னேறிட்டு வருவான். ஆனால் அந்த படம் பெருசாக வெற்றி பெறல. இருந்தாலும் அந்த கேரக்டர் மணிவண்ணனுக்கு பிடிச்சிருந்த காரணத்தினால அந்த கேரக்டரை டெவலப் பண்ணி ஒரு தேங்காய் பொறுக்கிட்டு இருக்க ஒருத்தன் எம்எல்ஏட்ட வேலைக்கு சேர்றான். அது படிப்படியாக அவனே எம்எல்ஏ ஆகிறான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருந்தார். அதுலேயும் குறிப்பாக அந்த sathyaraj எம்எல்ஏ போட்டி போகிற அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வெளியாகிற காட்சியில் சேரில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து உட்காருவார். அதை ஓட்டு வந்து லீடிங் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நல்லா உட்காந்து கால் மேலே கால் போட்டுக்குவார். அந்த காட்சி ரசிகர்களால் பெரிதும் ரசிக்கப்பட்ட ஒரு காட்சி. இன்றும் ரசிகர்கள் மிகவும் விரும்பி ரசிக்கின்ற ஒரு காட்சி. manivannan அவர் இயக்க படத்தை அப்பப்போ ஒரு சீன் தலையை காட்டுவார், ரெண்டு சீன் வருவார். இந்த படத்தில் தான் ஒரு பெரிய கேரக்டர் பண்ணியிருந்தார், மைக் செட் மணிமாறன் அப்படின்னு. முதல்ல manivannan எம்எல்ஏ இருப்பார், sathyaraj அண்ணா அண்ணன் இருப்பார். அப்புறம் sathyaraj எம்எல்ஏ ஆன பிறகு manivannan அவருக்கு கையாளாக அண்ணா அண்ணன் கூட வருவார். இந்த மாதிரி காட்சிகள். அப்புறம் படம் முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் வசனங்கள். ஒரு ஜோசியர் வந்து sathyaraj தோற்று போயிடுவார்னு சொல்லும்போது அவரை சுட்டு கொண்டு sathyaraj பேசுகிற டைலாக், இப்படி நிறைய காட்சிகள் மக்களால் ரசிக்கப்பட்ட காட்சிகள். இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டை வேட காட்சிகள் அப்படின்னாலே இந்த மாஸ் ஷாட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே ஃப்ரேமில் ரெண்டு பேர் இந்த பக்கம் அந்த பக்கம் நிற்கிற மாதிரி, இங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் நிற்கிற மாதிரி தான் நிறைய படங்கள் காட்டியிருப்பாங்க. ட்ரிக் ஷாட், மார்க் ஷாட்னு சொல்லுவாங்க. இது அந்த காலகட்டத்தில். இன்றைக்கி கிராஃபிக்ஸில் ரொம்ப சாதாரணமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் அப்பா பையன் sathyaraj ரெண்டு பேரும் ஒரு ஷாட்டில் கூட சேர்ந்த மாதிரி காட்ட மாட்டார் manivannan. இவரை காட்டுவார், திருப்பி அவரை காட்டுவார், வேறு ஷாட்டில் திரும்பி அவரை காட்டுவார், இவரை காட்டுவார். இப்படியே படம் முழுக்க எடுத்திருப்பார். பேக் ஷாட்டில் வேணால் காமிச்சிருப்பாங்க வேறு. அதாவது ஒரு sathyaraj பேசும்போது இன்னொரு sathyaraj முதுகு தெரியும், அந்த மாதிரி காட்சியை காமிச்சிருப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஒரே ஷாட்டில் பக்கத்து பக்கத்தில் ரெண்டு பேரும் வர மாதிரி காமிச்சதே இல்லை இந்த படத்தில். படம் முழுக்கவே ஒரு ஷாட்டு கூட அது மாதிரி காட்டல. இது ரொம்ப ஆச்சரியமாக திட்டமிட்டு பண்ணாங்களா இல்லையான்னு தெரியாது, ஆனால் இதுதான் உண்மை. இந்த படத்தை manivannan ஒரு முழுநேர கேரக்டர் நடித்தார்னு சொன்னேன் இல்லையா, அது மக்கள்கிட்ட பெரிய அளவு ஈடுபட்ட காரணத்தினால இவர் தொடர்ந்து நடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய வந்து முழு நேர நடிகராகவே மாறிவிட்டார் manivannan. டைரக்ஷனை சுத்தமாக நிறுத்திட்டு முழுக்க முழுக்க நடிகராக மாறிவிட்டார் manivannan. இப்படி பல சிறப்புகளை கொண்ட படம். 93ஆம் ஆண்டு தீபாவளிக்கு இந்த படம் வெளிவரதாக இருந்துச்சு. ஆனால் ஏற்கனவே sathyaraj நடித்து சில காரணங்களால் ரிலீஸ் ஆகாமல் பல காலம் தள்ளி போடப்பட்ட ஏர்போர்ட் என்ற படம் தீபாவளி கண்டிப்பாக கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த படத்தை இந்த படம் மோத வேணாம், இதை நம்ம தள்ளி வச்சுக்குவோம், sathyaraj manivannan பேசி தள்ளி வச்சாங்க. ஆனால் கடைசியில் ஏப்ரல் படம் அந்த 93 தீபாவளி வெளியே இருந்தா என்றால் இல்லை, அது டிசம்பர் தான் கடைசி வெளியாச்சு.
அதனால் 93ஆம் ஆண்டு தீபாவளி sathyaraj படம் வராத தீபாவளியாக அமைந்துவிட்டது. அதனால் 94 பொங்கலுக்கு இந்த படம் வந்துச்சு. பாக்யராஜ், கமல்ஹாசன், பிரபு, விஜயகாந்த் இத்தனை படம் மோதனமே அப்படின்னு கொஞ்சம் யோசித்தாலும் இந்த கதை காப்பாற்றணும் தலைவா அப்படின்னு சொல்லி manivannan தைரியமாக ரிலீஸ் பண்ணார். அந்த நம்பிக்கையை பொய்க்காமல் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. sathyaraj ஹீரோவான பிறகு அவருடைய கெரியரில் வெள்ளி விழா கண்ட படங்கள் இரண்டே இரண்டு. ஒன்று வால்டர் வெற்றிவேல், அடுத்தது இந்த அமைதிப்படை. இந்த படத்தை பணியாற்றிய கலைஞர்களில் Sujatha, Malaysia Vasudevan, SS Chandran, Manivannan, Alva Vasu போன்றோர் இன்று நம்மிடையே இல்லை, மறைந்துவிட்டார்கள். ஆனால் இது போன்ற படங்கள் மூலமாக அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். sathyaraj திரையுலக வாழ்க்கையில் மைல்கல்லாக அமைந்த படம். இந்த படத்தை வெற்றி மூலமாக ஹீரோவாகவும் வில்லனாகவும் நாமே நடித்தால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற முடிவுக்கு வந்த sathyaraj அடுத்து வில்லாதி வில்லன் என்ற படத்தை அவரே இயக்கி 3 வேடங்கள் நடித்தார். ஹீரோவாகவும் வில்லனாகவும் கேரக்டர்களும் 3 ரோல் நாமே நடித்து நாமே அதை இயக்கலாம் அப்படின்னு நம்பிக்கை sathyaraj கொடுத்த படம் இந்த அமைதிப்படை. இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த படத்தை 30ஆம் ஆண்டில் நினைவு கூறுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த படத்தின் இரண்டாம் பாகமாக 2013ஆம் ஆண்டு நாகராஜ சோழன் எம்எல்ஏ அமைதிப்படை பார்ட் 2 என்ற படத்தை manivannan இயக்கினார். sathyaraj அதே அமாவாசை கேரக்டர் நடித்தால் இந்த படம் பெரிய வெற்றி பெறவில்லை.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.